பிரான்சில் நீண்டகால வதிவிட அட்டைக்கு விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு புதியவர்கள் விரைவில் குடியியல் பரீட்சை எழுதுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதற்கான தயாரிப்புகளுக்கு உதவும் வகையில் ஒரு புதிய தகவல் வலைதளத்தை பிரெஞ்சு உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ஜனவரி முதலாம் தேதி முதல் பல ஆண்டு குடியிருப்பு அனுமதி அல்லது பத்து ஆண்டு குடியுரிமை அட்டை ஆகியவற்றுக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் இந்த தேர்வை எழுத வேண்டும். இந்த பரீட்சையில் தேர்ச்சி பெற்றதற்கான சான்றிதழை சமர்ப்பிப்பது வதிவிட அட்டை விண்ணப்பத்திற்கு இனி கட்டாயமாகும். இதனால் சமீபத்திய மாதங்கள் அல்லது ஆண்டுகளில் குடியேற்ற ஒருங்கிணைப்பு செயல்முறையை மேற்கொண்டவர்கள் மற்றும் பல ஆண்டுகளாக பிரான்சில் வசித்துவிட்டு பத்து ஆண்டு அட்டைக்கு விண்ணப்பிப்பவர்கள் என பலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மற்றும் ஏற்கனவே குறிப்பிட்ட வதிவிட நிலைமைகளில் உள்ளவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. குடியேற்ற ஒருங்கிணைப்பு செயல்முறையில் சிஐஆர் திட்டத்தின் கீழ் பயிலும் மக்கள் வரவிருக்கும் பரீட்சைகளை கருத்தில் கொண்டு புதுப்பிக்கப்பட்ட கலாசார பொருட்களுடன் குடியியல் பரீட்சை திட்டங்களை வழங்குகின்றனர். இது குடியரசின் கொள்கைகள், பிரான்சின் நிறுவனங்கள் மற்றும் கலாசாரம் போன்ற முக்கிய கூறுகளை கற்பிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. குடியியல் பரீட்சை என்பது நாற்பத்தைந்து நிமிட பல தேர்வு தேர்வாக இருக்கும். விண்ணப்பதாரர்கள் புதிய அட்டைக்கான விண்ணப்பத்தில் சேர்க்க குறைந்தபட்சம் நாற்பதற்கு முப்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் தேர்ச்சி பெற்ற சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். தேர்ச்சி பெற்ற சான்றிதழ் வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகும். புதிய வலைதளத்தில் தேர்வுக்கு தயாராகுவதற்கான திருத்தக் குறிப்புகள் மற்றும் பயிற்சி பாடங்கள் குறித்த தகவல் பிரிவுகள் உள்ளன.